இருக்கிறது. குறிப்பாக நாகப்பட்டினத்தின் அடையாளமாக இருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாடு நல்லிணக்கத்திற்கு பெயர் போன மண். அந்த தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் சமய நல்லிணக்கத்தினுடைய
மறைந்த நம்முடைய குன்றக்குடி அடிகளார் அவருக்கு இந்த ஆண்டு நூற்றாண்டு. அந்த நூற்றாண்டை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு செய்து அரசு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு காலம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தந்திருக்கிறார். அவர் பாடிய பாடல், இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்கிற முஸ்லிம் ஜமாத்தை சார்ந்த பெருமக்கள் இந்த விழாவை வெறுமனே ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழா, முஸ்லிம்கள் மட்டுமே பங்கேற்கிற விழா என்று சுருக்கி விடாமல் சார்ந்த பெருமக்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த நல்லிணக்கத்தை போற்றுகிற விழாக்கள், அது மீலாது விழாவாக இருந்தாலும் பள்ளிவாசல் திறப்பு விழாவாக
அல்லாஹ்வுடைய கிருபையினால தொழுகையினுடைய மகத்துவத்தை எல்லாம் புரிஞ்சிருக்கிறோம். ஆனா பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தக்பீர் கட்டி குனிஞ்சு நிமிந்து சலாம் வாங்கினா தொழுகை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிறான். தொழுகையினுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய பரவுகள் 14 என்ன, என்னென்ன காரியங்கள்.
ரபியுல் அவ்வல் என்ற அந்த முதல் மாதத்தில் பிறந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் கட்டிய முதல் பள்ளியான மஸ்ஜித் நபவியை பன்முகத்தன்மையோடு உருவாக்கினார்கள். அது பள்ளிவாசலாக மட்டுமில்லை, பல்கலைக்கழகமாக இருந்தது, அரசின் தலைமைச் செயலகமாக இருந்தது, ராணுவ பீடமாக இருந்தது, அகதிகள் மையமாக இருந்தது, மருத்துவமனையாக இருந்தது, கல்வி கலாச்சாலையாக இருந்தது, எல்லா விதமான பரிணாமங்களுடைய அங்கமாக மஸ்ஜித் நபவி இருந்தது. அதே போன்று இந்த பள்ளிவாசல் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த பள்ளிவாசலுடைய கட்டட பணிகளில் ஈடுபட்ட அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லா நலன்களையும் தருவானாக என பிரார்த்தித்து என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த கண்ணியத்திற்குரிய இமாம்கள் மீதும், இறைவனின் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த நிகழ்விலே பங்குகொண்டிருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய பேரருள் புரியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன்.
தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவ PNR Meyyanathan அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாகை மண்ணில் நாகை ஜமாத் நிர்வாகிகளால் கட்டப்பட்டிருக்கின்ற புதிய பள்ளிவாசல் திறப்பு விழாவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நாகை முஸ்லிம் ஜமாத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு ஜெயினுல் ஆபிதீன் அவர்களே, நூலினை வெளியிட்டு விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு அரசுடைய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர், வெளிநாட்டு வாழ் தமிழருடைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ஆவடி நாசர் அவர்களே,
ஜும்மா தொழுகைக்காக உரிய நேரத்தில் பாங்கு ஒலிக்கப்பட இருக்கிறது. அந்த பாங்கு ஒலிக்கு பிறகு நிகழ்ச்சியின் நிறைவில் குத்பா ஓதி ஜும்மா தொழுகை நடைபெறும். சற்று 10 நிமிடங்கள்.
وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
اللهم لك الحمد ولك الشكر كما ينبغي لجلالك. صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم.
அண்ணன் மாவட்ட செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளரும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தின் தலைவருமான திரு என் கௌதமன் அண்ணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மிக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த புதிய பள்ளிவாசல் திறப்பு நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நாகை முஸ்லிம் ஜமாத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வரவேற்புரையாற்றியிருக்கிற மரியாதைக்குரிய சகோதரர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பான தன்னுடைய வாழ்த்துகளையும் வழங்க வருகை தந்திருக்கிற மாண்பிற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அருமையண்ணன் தளபதி அவர்களின் அமைச்சரவையில் சிறுபான்மை நலன் மற்றும் வெளிநாடு தமிழ் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நாகை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக விளங்கி பொறுப்பாக செயல்பட்டு நாகை வளர்ச்சியை முன்னெடுத்து இன்று மயிலாடுதுறை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக பணியாற்றிக் கொண்டிருக்கிற பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கிற மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று நல்லதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நாகை சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று நாகையின் சிறப்பை மிக சிறப்பாக பட்டியலிட்டு அமர்ந்திருக்கின்ற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிமுன் அன்சாரி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய பல்வேறு பொறுப்புகளை சார்ந்திருக்கிற பொறுப்பாளர்களே, இந்த ஜமாத்தினுடைய நிர்வாகிகளே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய மதிவாணன் அவர்களே, நகரமன்றத்தினுடைய தலைவர் இரா மாரிமுத்து அவர்களே, நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் செந்தில் உள்ளிட்ட உங்கள் அத்துணை பேருக்கும் எனது அன்பான வணக்கம். இங்கே குறிப்பிட்டு பலரும் பல செய்திகளை வழங்கினார்கள். புகைப்பெரும் சிகரப்பு என்றால் இன்னைக்கு பள்ளிவாசல் திறப்பு. ஆனால் இந்த பள்ளிவாசல் திறக்கப்படுகிற நாள் மிலாடி நபி நாள். இது முகமது நபியினுடைய பிறந்த நாள். இது அவருடைய 1500வது பிறந்த நாள் விழா என்பதுதான் மிகச் சிறப்பு. அந்த 1500வது ஆண்டு பிறந்த நாளில் இன்று இந்த பள்ளிவாசல் கட்டிடம் திறக்கப்பட்டிருக்கிறது என்பது நாகைக்கு சிறப்பல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இந்தியாவிற்குமே மிக சிறப்பு. காரணம் என்னன்னா, நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆக இப்படி சிறப்பு மிகுந்த இந்த பள்ளிவாசல் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டிப்பா என்னுடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற என்னுடைய இரு அமைச்சர்களையும் மீண்டும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். அவர்கள் சொல்லும் பொழுது நான் சொன்னேன், இது 500 ஆண்டு புகழ்பெற்ற பள்ளிவாசல், இந்த திறப்பு நிகழ்ச்சியில் நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா வரணும்னு நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு ஆசிரியர் தினமாக இருந்த காரணத்தால் அவரால் வர இயலவில்லை. வருகின்ற 7ஆம் தேதி உங்களால் நடத்தப்படுகிற மிலாடி நபி நிகழ்வை நம்முடைய அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பார்கள் என்பதையும் நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த பள்ளிவாசல் வெகு சிறப்போடு இன்னும் பெருமைக்குரிய பள்ளிவாசல் விளங்க வேண்டும். அதை நாம் அனைவரும் பயன்பெற வேண்டும். உங்களை அனைவரும் நாம் ஒற்றுமையாக மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக் காட்டுகிற நாகையில் வாழ்கிற இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அண்ணன் தம்பியாக, மாமன் மைத்துனராக அந்த உறவோடு வாழ்வோம். இந்த நாட்டிற்கு எடுத்துக்காட்டாக நாம் வாழ்வோம் என கூறி நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஆவடி சாவண்ணா மூனா நாசர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
ஜாமியா மஸ்ஜித் திறப்பு விழா நிகழ்ச்சியை நூறு நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற ஜெயினுல் அபீதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருக்கின்ற முகமது அஸ்ரப் அலி வைசி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற முகமது ரஃபீக் யூனிசி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்பு அமர்ந்திருக்கின்ற சம்சுதீன் துரானி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கின்ற மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காயிதே மில்லத்தருடைய மறு உருவமாக இருக்கின்ற நம்முடைய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் காதர் மொய்தீன் அவர்களே,
தகைசால் தமிழர் விருது பெற்ற பேராசிரியர் ஜனாப் KM Kader Mohideen Sahib ex-MP அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி துவங்குகிறேன். நாகையில் இன்றைய தினம் சிறப்பான மஸ்ஜிது இந்த நாட்டு மக்களுக்காகவும் இந்த நாட்டுடைய நல்ல அரசுக்காகவும் தமிழக முதல்வர்களுக்காகவும் நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு தந்த உங்களுக்கு, பெருமைப்படுத்திய உங்களுக்கு எனது நன்றியும் பாராட்டை வாழ்த்து தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعلى آله وصحبه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله، أما بعد. அன்பிற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, பாசத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்முடைய 7வது வயது முதல் எழுதப்பட்ட ஆயத்தை நீங்கள் நினைத்திருப்பீர்கள்.
எல்லோரும் வருவாங்க, ரப்பாக்கி ஆக்குவாங்க. ரப்பே, எங்களுடைய வயது பெரியவர்களை எல்லாம் கண்ணியமானவர்களாக ஆக்குவாங்க. எங்களுடைய இளைஞர்களை எல்லாம் ரப்பே பாக்கியமானவர்களாக அடுத்த ஜனங்கள் வந்திருக்கக்கூடிய.